வணக்கம். பெண்களுக்கு பிரசவத்திற்கு பின் ஏற்படும் தொப்பையை குறைத்திட உதவும் தேன். தேனின் மூலம் முழுமையான பயனை பெறுவதோடு இளமையோடு நோய் இல்லாமல் கொழுப்பு உடலில் சேராமல் இருக்கலாம். உடல் எடையை அதிகரிக்கவும் குறைக்கவும் உதவும் ஒரே மருந்து தேன். உடல் எடையை குறைக்கும் அந்த மருந்து என்னவென்றால் தேன் தான் அந்த மருந்து. உடல் எடையை குறைக்க விரும்பும் நபர்கள் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் தண்ணீரில் இரண்டு ஸ்பூன் சுத்தமான தேன் கலந்து அதனுடன் சிறிது முருங்கை இலைகளை பத்து கிராம் அளவு கலந்து ஐந்து நிமிடம் கொதிக்க வைத்து வடிகட்டி தண்ணீரை குடிக்க வேண்டும். இதற்கு பத்தியம் என்னவென்றால் அசைவ உணவுகள், பால், சர்க்கரை, நெய் போன்றவைகளை சாப்பிடக்கூடாது. தினமும் காலையில் இதுபோல் தேனும் முருங்கை இலையையும் கலந்து காய்ச்சி வடிகட்டி குடித்து வந்தால் உடல் எடை உடனடியாக எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் குறையும். சில பெண்களுக்கு குழந்தை பெற்ற பின் வயிற்றில் ஏற்படும் தொப்பையை கூட இது குறைக்கும். உடல் எடை அதிகரிக்க விரும்பும் நபர்கள் இரவு படுக்கச் செல்லும் முன் ஒரு டம்ளர் நீரில் இரண்டு ஸ்பூன் தேன் கலந்து ஐந்து நிமிடம் கொதிக்க வைத்து ஆற வைத்து குடித்து வந்தால் உடல் எடை அதிகரிக்கும். உடல் எடை அதிகரிக்க விரும்பும் நபர்களுக்கு பத்தியம் கிடையாது. அதோடு முருங்கை இலைகளை சேர்த்து கொள்ள வேண்டியதில்லை. சுத்தமான தேன் மட்டும் போதும். சுத்தமான மலைத்தேன் நல்ல பலனை உடனடியாக கொடுக்கும். இம்மருந்தில் தேன் தான் முக்கியம். அதனால் நல்ல தேனை உங்களுக்கு தெரிந்த இடத்தில் வாங்கி பயன்பெறுங்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.